சீமான் வந்து ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஒவ்வொரு இதுலயும் வந்து எங்களுக்கு சின்னம் பெருசு கிடையாது, நாங்க வந்து எங்களுடைய கொள்கைகளை எங்களுடைய கொள்கைகளை அவர் சொல்றாரு. அப்ப இந்த சின்னத்தை பத்தி அவருக்கு அவசியமே கிடையாது. ரெண்டாவது வந்து அவர் மெழுகுவர்த்தி சின்னத்துல ஃபர்ஸ்ட் போட்டிட்டாரு, அப்புறம் ஏன் இது பண்ணாரு? தேர்தல் நடந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய மேலிட பார்ப்பாளர் அவருடைய அனுமதியோடு நாங்கள் வேட்பாளர் பட்டியலை அறிவிக்க உள்ளோம். அதற்கு அடுத்ததாக தமிழகத்திலே நாங்கள் வேட்பாளர்களை நிறுத்தி 40 இடங்களிலும் நாங்கள் வந்து போட்டியிட தயாராக இருக்கின்றோம். குறைந்தது 10 இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மற்ற இடங்களில் நாங்கள் வந்து 3வது இடம் அல்லது 4வது இடத்துக்கு எங்களுடைய வாக்குகள் பெற நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
சார் வேற
10 தொகுதி தான் வெற்றி வாய்ப்புன்னு சொல்றீங்க. 10 தொகுதி நிக்க வேண்டியது 40 தேவையில்லாத.
இல்ல, நாங்க வெற்றி வாய்ப்பு கண்டிப்பா 10 தொகுதியில் எங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். மீதி தொகுதியில நாங்க நின்று நாங்க எங்களுடைய வேட்பாளர்கள் எல்லாம் இருக்காங்க. அங்கேயே ஓட்டு வங்கிகள் நாங்க நிறைய வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
விவசாய சங்கத்தை நீங்க கேட்டு வச்சீங்களா? உங்களுக்கு தேர்தல் கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க, வேறு தானே எங்களுக்கு கொடுத்தாங்க.
நீங்க கேட்டு விவசாய சங்கம்.
இல்ல, நாங்க கூட கேட்டிருந்தோம், அவங்க கொடுத்தாங்க.
நீங்க என்ன கேட்டுருந்தீங்க?
நாங்க 10 சின்னம் கேட்டிருந்தாங்க, அது இது ஒரு சின்னம், அவங்க அது எழுதி கொடுத்துருக்காங்க.
ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஜென்மமா இருந்தது. போட்டியா நீங்க இந்த கட்சியை ஆரம்பிச்சுட்டு சட்டத்தை வச்சு கேட்டீங்க அப்படின்னு ஒரு பெரிய
இல்ல, அப்படி கிடையாது. நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. இது நாங்க வந்து ஆல் இந்தியா பார்ட்டி. எங்களுக்கு 13 மாநிலங்களில் இப்போது எங்களுடைய அமைப்புகள் இருக்கிறது, நல்லா சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை சார்ந்து தமிழகத்திலும் நாங்கள் போட்டியிட தயார்.
தமிழ்நாட்டுல எப்ப ஆரம்பிச்சா?
தமிழ்நாட்டுல கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 3 மாசம் மேல ஆகுது. ஆமா ஆமா.
எப்ப apply?
எதுக்குங்க சின்னத்துக்கு அப்ளை பண்ணி அது ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. ஒரு 2 மாசம் டிசம்பர்ல கொடுத்துறாங்க.
3 மாசத்துக்கு முன்னாடி தான் கட்சி ஆரம்பிச்சீங்க.
3 மாசம் கட்சி ஆரம்பிக்கல. எங்களுடைய கட்சி
சார்
தமிழ்நாட்டுல இல்ல, கட்சி ஆரம்பிச்சது 2 October 2022ல ஆரம்பிச்சிருக்கிறது கட்சி. ஓகே, இது வந்து இப்போ நமக்கு இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து நம்மளுக்கு சின்ன கொடுத்தது December 17. Okay
நீங்க தமிழ்நாட்டுல ரெஜிஸ்டர் பண்ணீங்களா இல்ல அதர் ஸ்டேட்ல?
சார், இது ஆல் இந்தியா பார்ட்டி இல்லையா? எங்க ரெஜிஸ்டர் பண்றோம்? இங்க தானே பண்றோம், டெல்லியில.
நீங்க எங்க செட்டில் பண்ணீங்க? தமிழ்நாட்டிலயா இல்ல ஆந்திராவிலயா?
சார், நம்ம கட்சி வந்து ஆந்திரால இருந்தா இருக்கிறது.
நீங்க சின்னத்துல வந்து தெலுங்கு போட்டு மேல கர்நாடகத்துல போட்டீங்க, இதே குழப்பமா இருக்கு,
சார் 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 அந்த அந்த குழப்பத்துக்கு நாங்க விளக்கம் கொடுக்குறோங்க. அதாவது திராவிட தெலுங்கு தேசம் கட்சியினுடைய நிறுவனர் நாங்க, என்னுடைய பெயர் முனி ஆரம்பங்க. நாங்க வந்து நாளை மறுதினம் வந்து பொட்டி ஸ்ரீராமுடைய நினைவு இல்லத்துல வந்து எங்களுடைய கட்சியை வந்து மிகப்பெரிய ஒரு விழாவாக அன்றைக்கு வந்து எங்கள் கட்சியினுடைய வேட்பாளர்களை அறிவிக்கிறது ஒரு இரண்டாம் நிகழ்ச்சிங்க. இப்போ பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி என்பது வந்து ஒரு நேஷனல் பார்ட்டி. அந்த நேஷனல் பார்ட்டியோட வந்து திராவிட தெலுங்கு தேசம் கட்சி என்பது வந்து மாநில கட்சி. நாங்க வந்து எங்க கட்சி சார்பாக மத்திய கட்சியோடு இருக்கக்கூடிய பிஏபி பார்ட்டி, பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டி, அந்த கட்சியோட வந்து நாங்க கூட்டணி அமைச்சு நாங்க குறைந்தபட்சம் வந்து ஒரு 10 நாடாளுமன்ற தொகுதியில வந்து திராவிட தெலுங்கு தேசம் கட்சி சார்பாக போட்டியிடுறோங்க. அந்த 10 நாடாளுமன்ற தொகுதிக்கான வந்து பட்டியல வந்து எங்களுடைய கூட்டணி தலைமை கிட்ட நாங்க கொடுத்துருக்கோங்க. இதுல
சார், என்ன அவங்க கொள்கை பிடிச்சி போய் அவங்க கூட கூட்டணி
சார் வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நேஷனல் பார்ட்டியுடைய கொள்கைகள்லாம் எல்லாமே பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியாகட்டும் அல்லது இந்திய காங்கிரஸ் கட்சியாகட்டும் இதெல்லாம் ஓரளவுக்கு நாங்க எல்லாருடைய பயிலாவும் பார்த்திருக்கோங்க. இந்த பாரதிய ஐக்கிய பிரஜா பார்ட்டி என்ற ஒரு நேஷனல் பார்ட்டியினுடைய அடித்தளம் கொள்கை நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்து மருத்துவம், விவசாயம் இது போன்ற தொழில்நோக்கு திட்டத்துல வந்து அவங்க வந்து ஒரு அரசியல் திட்டத்தை உருவாக்கி இருக்காங்க. அதை நாங்க பார்த்தோங்க, படிச்சுங்க. ஒரு 2 வாரங்களுக்கு முன்பு வந்து பெங்களூர் போயிட்டு கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் வீரா ரெட்டியை சந்திச்சுங்க. சந்திச்ச பிறகு அவருடைய கருத்தும் எங்களுடைய கருத்தும் வந்து உடன்பட்டதுனாலதான் வந்து இன்றைக்கு வந்து நாங்க திராவிட தெலுங்கு தேசம் கட்சியின் சார்பாக வந்து இவங்களோட வந்து கூட்டணி அமைச்சோம்.
சார், இப்ப விவசாயத்துக்கு வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கிற பாக்கியராஜ் அவர்கள் வந்து உங்க கட்சி தலைவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதா இன்னும் வந்து இந்த மாதிரி ஏதாவது பகிர்ந்துக்கு ஏதாவது நிலைமை இருக்கா?
இல்ல, அதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல அவங்க பேசியிருக்காங்களா?
சொல்லுவாங்க, அது வாய்ப்பு கிடையாது.
அவங்களோட பேசினாங்க அவங்க.
ஆரம்ப நிலையில பேசினாங்க, சின்ன எங்களுக்கு கொடுத்த ஒதுக்கீடு கேட்டாங்க. அவங்க பல முயற்சிகள் எடுத்தாங்க, தமிழகத்தை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. பட் அது எங்க மாநில அகில இந்திய தலைமை வந்து ஒத்துக்கல.
சரி சார், இப்ப அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க,
நம்மளோட நோக்கம் டிஃபரெண்ட்.
ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கல, அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வேற மாற்றம் என்ன பண்ணுவீங்க?
இல்ல இல்ல, எங்களுக்கு ஒதுக்கிட்டாங்க, அது மாற்றம் கிடையாது, கோர்ட்டு கிடையாது.
கோர்ட்ல கொண்டு
சார் அப்படி வந்து நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு நாள் வந்து தேர்தல் ஆணையம் வந்து எங்களுக்கு எந்த சின்னம் ஒதுக்குதோ அந்த சின்னத்துல நாங்க போக முடியும்.
ஆமா சார், தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட தேசிய கட்சி தான். ஏன்னா தேசிய கட்சி வந்து தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்படாம இருந்தா எங்களுக்கு இந்த வந்து கரும்புடன் கூடிய விவசாய சின்னம் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்காது இல்லையா?
சின்ன
நீங்க வேணா பட்டியல போய் பாருங்க. பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டி வந்து
ஆமா சார், நீங்க வந்து
முதல் முறையா நிக்கிறீங்க.
ஆமா,
11 வந்து 11 மாநிலத்துல
இதை பேஸ் பண்ணி தான் போட்டு போறாங்க. தேர்தல் சட்டமன்ற தேர்தல் பார்த்து பாராளுமன்ற தேர்தல் அந்த மாதிரி பாராளுமன்ற தேர்தல்
நீங்க இப்ப வந்து இதுக்கு முழு உதாரணம் நிறைய இருக்கு. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து யானை சின்னத்தெல்லாம் போட்டிட்டு ஜெயிச்சாங்க. அவங்க வந்து இன்னைக்கு மாமரத்தில் நின்று இருக்காங்க. இதே காங்கிரஸ் கட்சி வந்து இந்திரா நம்ம பசு கண்ணு சின்னத்துல இருந்து போட்டிட்டாங்க. இன்னைக்கு கை சின்னத்துல போட்டிடுது. தேர்தல் ஆணையம் என்ன ஒதுக்குறாங்களோ அதெல்லாம் போட்டியிட முடியுமே தவிர நம்முடைய சௌகரியத்தையும் நம்ம எதுவும் பண்ண முடியாது.
இது உங்களுக்கு இந்த சின்ன பொருள் வந்து அண்ணாமலையோட இன்ஃபுளுன்ஸ் இருக்கு அப்படின்ட்டு நீங்க அந்த மாதிரி பாஜகவோட எதுவும் நீங்க ஏன்னா பாரதி எதிர்த்து நீங்க எதுவும் கொடுத்தா
இல்ல, பாரத தேசம் பாரதிய பேர் வைக்கிறது எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. இதுக்காக வந்து பாரதிய ஜனதாவோட நாங்க லிங்க் வச்சிருக்கோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அண்ணாமலை சொல்றாரு. அதெல்லாம் வந்து ஊகத்தின் அடிப்படையில் சொல்றதுல பதில் சொல்ல முடியாது.
தேர்தலோட கொள்கை முதல்ல எதை முன்னிலைப்படுத்தி நீங்க வாதம் செய்றீங்க?
எங்களுடைய முதல் கொள்கையே விவசாயத்தை சார்ந்தது. விவசாயத்தை பாதுகாத்து மேம்படுத்துவதுதான் எங்களுடைய முதல் கோரிக்கை. அனைவருக்கும் பாகுபாடின்றி இலவச மருத்துவம் வழங்குதல், நாட்டில் உள்ள அனைவருக்கும் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கை உறுதி செய்தல், தொழிற்சாலைகள் மற்றும் தொழில்துறைகளை விரிவுபடுத்துதல், சிறு மற்றும் குறு தொழில் முனைவோர் மற்றும் தொழிலாளர்கள் நலன்களை பாதுகாத்து அவர்களின் தேவைகளுக்கும் செயல்படுவது. மிக முக்கியமான கருத்து என்னன்னா, இன்றைக்கு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் வந்து பல்வேறு பணிகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த திட்டம் வந்து முழுக்க முழுக்க விவசாயிகளை சார்ந்து அவர்கள் பணி செய்வதற்கு நாங்கள் வந்து கண்டிப்பாக ஏற்பாடு செய்வோம்.
அதே மாதிரி ஆறாவது என்ன கொள்கைன்னா கல்வி மற்றும் திறமையின் அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்குதல். இதான் என்னுடைய ஆறாவது.
இடஒதுக்கீடு ஆதரிக்கிறீங்க.
இடஒதுக்கீடு ஆதரிக்கணும் அப்படின்றத விட கல்வி அப்படின்ற அடிப்படையில கல்வியில யார் முன்னுரிமை ஆடுறாங்க அப்படின்ற அடிப்படையிலையும் அவங்களோட திறமையை வந்து வேற ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அப்படின்ற அடிப்படையில ஆறாவது.
Skills development.
உங்க கட்சி நிலைப்பாடு.
இடஒதுக்கீடு கொள்கை பற்றி உங்கள் கட்சி நிலைப்பாடு?
இடஒதுக்கீடு வந்துங்க இப்ப அரசியல் சாசனப்படி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து பொருளாதார அடிப்படையில வந்து மக்களுக்கு வந்து அனைத்து இதுலையும் வரணும்னு தான் எங்களுடைய நிலைப்பாடு.
அதாவது பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு ஒரு நிலைப்பாடு.
கண்டிப்பா. ஏன்னா இப்ப இடஒதுக்கீடு பெற்றாங்க பார்த்தீங்கன்னா அதை தொன்று தொட்டு அவங்களுடைய உறவினர்கள் அவங்க பார்த்து பெரிய பெரிய ஆளுங்க இருக்காங்க. அதே சமுதாயத்தை சேர்ந்தாங்க இன்னும் கீழே மட்டத்துல இருக்காங்க. அதாவது பொருளாதார அடிப்படையில் வந்து இடஒதுக்கீடு கிடைத்தால் அனைவருக்கும் உரிய பங்கு கிடைக்கும்.
நீங்க தமிழ்நாட்டுக்கு இந்த கட்சி நல்லா இருக்கீங்க. நீங்க இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க? அந்த கட்சி தான் இப்ப 3 மாசம் இருக்கீங்களா?
இல்ல, நாங்க வந்து ஏற்கனவே வந்து நாங்க காங்கிரஸ் கட்சியில இருந்தேன். இது இளைஞர் காங்கிரஸா இருந்தேன், வட்டார தலைவராக இருந்தேன், மாநில பொறுப்பில் இருந்தேன். தமிழ்நாடு ராகுல் காந்தி பேரவையினுடைய மாநில தலைவராக இருந்திருக்கேன். இது கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு. அதற்கு பிறகு நாங்க வந்து சோசியல் சர்வீஸ் மற்ற ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து எங்களுடைய கொள்கை, இந்த கட்சியினுடைய கொள்கைகள், கட்சியினுடைய இதெல்லாம் என்னால் ஈர்க்கப்பட்டு இந்த கட்சியில் நான் ஜாயின் பண்ணேன்.
காங்கிரஸுடைய கொள்கைகளை உங்களுக்கு ஏற்ப காங்கிரஸுடைய கொள்கையெல்லாம் அதெல்லாம் பிடிக்கல.
எப்படிங்க? இல்ல இல்ல, காங்கிரஸ் கொள்கை பிடிக்காம நாங்க வரலீங்க. நான் 10 வருஷம் வந்து என்னுடைய தொழில் ரீதியா நான் வந்து விலகி வந்துட்டேன். கொள்கை பிடிக்காம நான் வரல.
10 வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ்
ஆமா
10
சார்.
தொகுதி நம்பிக்கை
சார், எங்களுக்கு மெயின் தேனி, திண்டுக்கல், அதுக்கு அடுத்து வந்து தென் சென்னை, அதுக்கு அடுத்து வந்து கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி போன்ற உள்ளிட்ட 10 தொகுதிகள்.
சார், கட்சி தொடங்கி 3 மாதம் தான் ஆகுது. கட்சியோட பேரே மக்களுக்கு தெரியாது.
சார், இப்போ வந்து எங்களுடைய கட்சி கொள்கைகளை வந்து நாங்க வந்து கீழ் மட்டத்தில் கொண்டு போய் தான் இருக்கோம். நாங்க கொண்டு போவோம்னு யாருக்கு நாங்க சொல்ல வேண்டியதில்லை. நீங்க வந்து எலெக்ஷன் முடிஞ்சு ஓட்டை பாருங்க, அப்ப தெரியும் நாங்க என்ன ஒர்க் பண்ணிருக்கோம், எங்க கட்சி எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கோம் அப்ப தெரியும்.
எப்படி வந்து செகண்ட் பிளேஸ் வரைக்கும் வர நம்பிக்கையா சொல்றீங்க? எந்த நம்பிக்கை?
சார், இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் இன்னைக்கு தவறான வழிகாட்டுதல் அனைவருமே வழிநடத்துறாங்க. எல்லா கட்சியுமே தான். இந்த கட்சி அந்த கட்சி நான் குறிப்பிட்டு சொல்ல தயாரா இல்லை. அப்ப இன்றைக்கு வந்து சமுதாயத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இளைஞர்கள் தான் அதிகமாக இருக்கார்கள். அதற்கு அடுத்து மகளிர்கள் இருக்கிறார்கள், விவசாயிகள் இருக்கிறார்கள், நெசவாளர்கள் இருக்கிறார்கள். இவர்களை முன்னிறுத்தி நாங்கள் வந்து பயணம் செய்வதனால நாங்கள் வெற்றி வாய்ப்பு 2000 3000 வந்து கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு.
33% விமனுக்கு இங்க ரிசர்வேஷன் இருக்கு. So 33% because any political பார்ட்டில எதுவுமே கொடுக்கல, யாருக்குமே கொடுக்கல. ஸோ அது வந்து நம்ம பார்ட்டிலே நம்ம மகளிருக்கு அது தனியா நம்ம இது பண்ணணும். அது வந்து we have to make it our thing அப்படின்ட்டு நம்ம ஒரு டிசிஷன் எடுத்துன்னு இருக்கோம். அப்புறமா எங்களுக்கு இப்போ 47 பேரு ஒரு தினம், ஐ மீன் எனக்கு சரியா வரதில்லை, நான் தமிழ்ல நான் பேசுறேன். 47 பேர் விவசாயிகள் தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க ஒரு தினத்துக்கு. எதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க? நம்ம சரியா அவங்களுக்கு எதுவுமே பண்ணாம இருக்கிறதுனால தானே அவங்க அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஆர்கானிக் ஃபார்மிங் அதுக்கு அவங்களுக்கு நியூ ஐடியாலஜி எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு முறையில அதெல்லாம் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தாக்கா அவங்க வந்து இது பண்ணிக்கிறாங்க. அப்படியே எஜுகேஷன், ஃப்ரீ எஜுகேஷன் எடுத்துக்கோங்க. இப்போ எத்தனை பேரு ப்ராப்பரா எஜுகேஷன் இல்லாம அவங்க எல்லாம் இப்போ என்ன பணம் இருக்கிறவங்களும் நல்ல எஜுகேஷன் பண்றாங்க, பணம் இல்லாதவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ப்ராப்பரா எஜுகேஷன் இல்ல அவங்களுக்கு. சோ அந்த எஜுகேஷன் இல்லாதனால அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எதேதோ வேலை பண்றது அது இது பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒண்ணு. இப்போ எம்ப்ளாய்மெண்ட், இப்போ அவ்வளவு படிச்சுக்கிறோம், எல்லாருக்குமே எம்ப்ளாய்மெண்ட் வந்துட்டே கிடையாது. சோ எம்ப்ளாய்மெண்ட் இல்லைன்னாக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அவங்க? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் MBA படிச்சிருக்காங்க வச்சுக்கோங்க. MBA படிச்சவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு ஆட்டோ டிரைவரா போறாங்க. எதுக்கு அவங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் ஆகல. சோ அந்த எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம ஒரு ஒரு நம்ம கட்சியில அதெல்லாம் ஒரு மெயின் டார்கெட்டடா வச்சு அதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இப்போ.
நீங்க ஆட்சிக்கு வரும்போது நீங்க ஆட்சிக்கு வரும்போது
அப்புறமா ஹாஸ்பிட்டலைசேஷன்.
கண்டிப்பா கண்டிப்பா. எஸ்.
ஆமா, இதெல்லாம் கிரவுண்ட் ஒர்க் நம்மளது 3 இயர்ஸ்ல இருந்து நடந்துட்டு இருக்கு. கிரவுண்ட் ஒர்க் எல்லாம் ஃபுல் கிரவுண்ட் ஒர்க் ஆகி பிறகுதான் நம்ம இந்த கட்சிக்கு என்ட்ரி ஆனது. ஆக்சுவலி என்னோட தொழில் வேற, ஆனாலும் நான் இந்த கட்சியில எதுக்கு வந்து ஜாயின் ஆனேன்னாக்கா எனக்கு அது புரிஞ்சுது. சோ இங்க வந்து நிஜமா வந்து நேசிக்கிற நம்ம வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. சோ யங்ஸ்டர்ஸ் எல்லாமே இது வந்து தெரிஞ்சுட்டு அவங்க வந்து நம்ம கூட சேர்ந்து, ஏன்னா நம்ம நாடுல எல்லாமே நல்லா பண்ணணும் அப்படின்னு ஒரே ஒரு எண்ணத்துலதான் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
தமிழ்நாட்டுல வந்து எந்த கட்சியோட கூட்டணி பேசுறீங்களா?
இல்ல இல்ல, அவங்க வந்தாங்க சார், அவங்க வந்தாங்க.
கூட்டணிகளா வாங்கி
ஆனா அவங்க கட்சி இது சிம்பிள் கேட்டாங்க. நாங்க
கேளுங்க, மேடத்துக்கு புரியல, சொல்லுங்க.
தமிழ்நாட்டுல
இப்ப வந்து நாம் தமிழர் அலையன்ஸுக்கு வரல, ஓகே, அவரு கட்சிக்கு தான் அவங்க இது கேட்டுதான் வந்தாங்க.
கேளுங்க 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 கேளுங்க.
சின்ன ரீசெண்டா சார், ரீசெண்ட்.
சின்ன எங்களுக்கு ஒதுக்குன பிறகு அவங்க வந்து கேட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு.
நம்ம சின்னத்தை வந்து நாம வந்து ஒரு நெருங்கி வந்துட்டாங்க. இந்த சின்ன வந்து நாம நமக்கு யாருக்கும் தெரியல.
சார், நாங்க வந்து நாங்க தேர்தல் நாங்க ஆல் இந்தியா பார்ட்டி, நாங்க ஒரு 10 கேட்டு நாங்க கொடுத்துருந்தோம். இல்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க.
சீமான் வந்து ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஒவ்வொரு இதுலயும் வந்து எங்களுக்கு சின்னம் பெருசு கிடையாது, நாங்க வந்து எங்களுடைய கொள்கைகளை எங்களுடைய கொள்கைகளை அவர் சொல்றாரு. அப்ப இந்த சின்னத்தை பத்தி அவருக்கு அவசியமே கிடையாது. ரெண்டாவது வந்து அவர் மெழுகுவர்த்தி சின்னத்துல ஃபர்ஸ்ட் போட்டிட்டாரு. அப்புறம் ஏன் இது பண்ணாரு? சொல்லுங்க சொல்லுங்க. நாங்க சிலிண்டர், கேஸ் சிலிண்டர்.
சார், 11 மாவட்டத்துல மாநிலத்துல கரும்பு சின்னம் தான் வந்திருக்கு, விவசாய சின்னம் தான் வந்திருக்கு.
11 மாநிலத்தில் கரும்பு விவசாயம்.
சொல்லுங்க.
Sir, we have been a startup party. We have been a startup party.
இப்போ தம்பி எல்லாருமே வந்து குழந்தை பிறந்தது படிச்சு அதுக்கு அடுத்ததுதான் வந்து கலெக்டர் ஆக முடியும். எடுத்த உடனே கலெக்டர் ஆக முடியாது. நாங்க வந்து எங்களுடைய பார்ட்டியில வந்து நாங்க அந்த தான் கொண்டு போறோம். அதனால வந்து எடுத்த உடனே எல்லாரும் வந்து 40 தொகுதியில ஜெயிச்சிருக்காங்க, இல்ல எல்லாரும் வந்து 230 தொகுதியில ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு யாரும் கிடையாது. இன்னைக்கு சீமான் வந்து லட்சம் 10-15 வருஷம் ஆயிடுச்சு, 15 வருஷம் ஆயிடுச்சு, எந்த இதுவும் ஜெயிக்கலையா அவரு? சொல்லுங்க, எவ்வளவு ஜெயிச்சிருக்காரு சொல்லுங்க. அவர் சின்னத்துல என்ன கரும்பு சின்னத்துல எவ்வளவு ஜெயிச்சிருக்காரு? அதே மாதிரிதான் நாங்களும், அதே மாதிரிதான் நாங்களும், அதே மாதிரிதான் நாங்களும். அதனால வந்து நீங்க வந்து அவர் ஏதாவது ஜெயிக்கிற கரும்பு சின்னத்தை ஜெயிக்கிறதா சொல்லுங்க பாக்கலாம். எங்க ஜெயிச்சிருக்காரு? வாழ்க வந்து சின்னமே இல்லை சார். அப்படிங்களா? சரி.
Sir, நம்ம கர்நாடகாவுக்கு நம்மளுக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம வந்து ஆந்திர பிரதேஷ். ஓகே, நம்ம தலைவர் இல்ல, அது வந்து இல்ல, ஒரு நிமிஷம்.
இல்லை மேடம், இல்லை மேடம், ஆல் இந்தியா பத்தி தான் கேட்கிறேன்.
ஒரு நிமிஷம். இது வந்து தேசிய கட்சி கரெக்ட்.
சரிங்க. தமிழ்நாட்டுக்கு தண்ணி திறந்தாங்க சொல்லி நாங்கள் போராடுவோம். இப்பதாங்க நாங்க வந்திருக்கோம். தம்பி தான் சொன்னாரு. ஏன்னா நீங்க தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் எங்க இருந்தாலும் உங்களுக்கு தெரியும். அப்ப ஏன் கேட்கறீங்க? 4 பேரும் ஏன் கேட்கறீங்க? தம்பி, இந்த கேள்வி தப்பு. 4 பேரும் நீங்க டிசைட் பண்ணலாம்.
சார் வந்து அதுல இப்ப கணக்கு சொல்லிடலாம். எண்ணிக்கை என்பது என்ன இல்லை,
சார், தம்பி, தம்பி, கேளுங்க, பரவாயில்ல, கேளுங்க. தம்பி, கேளு, கேளு, கேளு.
வந்து போட்டு கொடுக்கலாம். கூடிய சீக்கிரம் நீங்க எதிர்பார்க்கறது வந்து.
என்ன என்ன எதுக்குண்ணே?
விமான நிலையம் போக விவசாயிகள் நிறைய போராடுறாங்க.
சரிங்க
அதுக்கெல்லாம்
சார், நாங்க தான் சொல்லிட்டோமே, விவசாயிகளுக்கு அனைத்து இதுவும் நாங்க வந்து அதுக்காக பாடுபடுவோம், போராடுவோம். அவங்க எங்களுடைய அடிப்படை சித்தாந்தமே வந்து விவசாயிகளை முன்னிறுத்தி கொண்டு வந்தான். ஏன்னா இந்தியாவுடைய பொருளாதாரமே விவசாயத்தால் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. விவசாயி இல்லைன்னா இந்தியாவே கிடையாது.
விவசாயிகள் குறிப்பிட்ட வாக்குறுதிகளை 40 பிரிக்க போய் ஒரு குற்றச்சாட்டு.
அப்படி ஒண்ணும் கிடையாது, அப்படி கிடையாது. நாம் தமிழர் இருக்காங்கன்னா அவங்களுடைய நிர்வாகிகள் அவங்களே ஓட்டு போடுவாங்க, அவங்க நிர்வாகி எதுவும் ஓட்டு போட மாட்டாங்க.